இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போனோமா, புதுசாக ஒரு ஜாப் வந்திருக்கு. அதாவது இந்த ஜாபுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா போதும், ஒன்லி இன்டர்வியூ தான். இன்டர்வியூ வச்சு தான் எடுப்பாங்க. இது எதில் போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் போட்டிருக்காங்க. ஓஏ போஸ்ட், அலுவலக உதவியாளர், மொத்தம் 7 காலி பணியிடம் போட்டிருக்காங்க. இது வந்து சென்னை தலைமை தபால் தேர்தல் ஆணையத்தில் தான் இந்த ஒர்க்கு. உங்களுக்கு 7 போஸ்ட்டு போட்டிருக்காங்க. இதுக்கான இது வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கு சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 15,700லேருந்து 50,000 ரூபா வரைக்கும் சம்பளம். இதுக்கு வந்து யார் யாருக்கு முன்னுரிமைங்கிறது இந்த டேப்லேஷனில் போட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்லி போஸ்டரில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். போஸ்டர் ரெஜிஸ்டர் போஸ்டரில் அனுப்பணும். இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறது வந்து டேட்டு, லாஸ்ட் டேட் எப்போனா 2/1/2026 மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் அனுப்பணும். இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். மிதிவண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இதுதான் இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனு. இதை வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பொது பிரிவுக்கு வந்து 18 வயதுலேருந்து 32, பொது பிரிவுங்கிறது பிசி. பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசிக்கு வந்து 34 வயசு மேக்ஸிமம். மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் 34, ஆதி திராவிடருக்கு 37, ஆதரவற்ற விதவைக்கு 37, மாற்றுத்திறனாளிக்கு வந்து 10 ஆண்டு தளர்வு, அதாவது 40 வயசு வரைக்கும். முன்னாள் இராணுவத்திற்கும் அதே மாதிரி 50 வயசு வரைக்கும். ஸோ இந்த இதில் வந்து எப்படி எப்படி இதிலே வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன்லாம் கொடுத்துருக்குறேன். எப்படி ஃபில்லப் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரர் பெயர், உங்கள் பெயர் எழுதுறீங்க. ஆண்னா ஆண், பெண்ணா பெண்ணு, மூன்றாம் ஆண்னா மூன்றாம். அப்புறம் அப்பா பேர், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஃபோட்டோ வந்து செல்ஃப் அட்டஸ்டடோடு போடணும். ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோ மேலே கையெழுத்து போடணும். அதுக்கப்புறம் வந்து கல்வி தகுதி, அப்போ உங்களுடைய நிலையான முகவரி, இப்போ இருக்கிற அட்ரஸ்ஸு, அப்புறம் உங்கள் ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி இருந்தால் இமெயில் ஐடி, அப்புறம் ரிலீஜியஸ் இந்துவா இந்து, முஸ்லீம்னா முஸ்லீம் டிக் பண்ணிக்கோங்க. வகுப்பு வந்து என்னென்ன, அதில் எம்பிசினா எம்பிசி, பிசினா பிசி, ஓசினா ஓசி போட்டுக்கோங்க. சொந்த மாவட்டம், மிதிவண்டி ஓட்ட தெரியுங்கிறத ஆம்னு டிக் பண்ணிடணும். ஜெராக்ஸ் மற்றும் பிரிண்டரை இதை இயக்க தெரிஞ்சிச்சுன்னா ஆம்னா ஆமு, இல்லைன்னா இல்லை கொடுத்துருங்க. எந்த வகையில் முன்னுரிமைனா ஆம்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணணும்.
அதுக்கப்புறம் நன்னடத்தை சான்று, அது வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நம்ம ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ இல்லை யாராவது கவர்மெண்ட் க்ளீன் சைன் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கணும். புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, voter ID, Aadhaar card, driving licence, passport, இந்த மாதிரி ஏதோ ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வைக்கணும். அதுக்கப்புறம் இதோடு நீங்கள் அப்ளை பண்ணும்போது இன்னொரு ஆஃபீஸ் கவர் வாங்கி அதில் 30 ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டி உங்களுடைய அட்ரஸ் அதை எழுதுனீங்கன்னா அந்த கவர் உங்களுக்கு திருப்பி வரும். போட்டு இதெல்லாம் ஃபில்லப் பண்ணி அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளே இந்த தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் இந்த அட்ரஸ்க்கு அருகம்பாக்கம் சென்னைன்னு போட்டிருக்கு பாருங்கள், இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணுவாங்க. இன்டர்வியூ லெட்ரு போஸ்டரில் வரும். ஜஸ்ட் இன்டர்வியூவில் நீங்கள் பாஸ் பண்ணால் போதும், இந்த வேலை உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஓகே ஆகிடும். அதனால் வந்து எல்லோரும் இதை அப்ளை பண்ணி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். மேலும் வந்து இந்த மாதிரி ஜாப் அலாட்டு உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.